கம்மியாக பேசிட்டேன்னு நினைக்கிறியா? நாங்கள் நன்றி சொல்லிட்டு போகிறதுக்காக தான் எங்களை உட்காந்து வச்சிருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆமாம், இருக்கிறதுலே குறைவாக பேச போகிற ஒரே ஒரு ஆள் எனக்கு யாருன்னு தெரியும். ஏன்னா இவர் சங்கத்தில் ஜாஸ்தி பேசுவார். வெளியில் வந்து எல்லாரும் இந்த படம் பாருங்கள், நல்லா ஓடணும், நன்றி அப்படின்னு போயிடுவார். அவர் பேசுறதை நானே பேசுகிறேன். ஆமாம், ஒரு மிகச்சிறந்த படம். அதை தயாரித்து இயக்கி ஒரு அழகான ஹீரோவை ஹரி, ஸ்ரீஹரி ரொம்ப அழகாக இருக்கார். அவர் ஒரு குழந்தைத்தனமான ஒரு ஒரு பேச்சோட இங்கே மேடையில் பேசுனது நம்ம எல்லாருடைய மனதையும் வந்து ரொம்ப தொற்றுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிற என் தம்பிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா உலகத்தில் யாருமே செய்ய மாட்டாங்க இதை. அவன் இந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்து நல்லா பேச கற்றுக்கிட்டான்னு நினைக்கிறேன். அடுத்த படத்தில் இதை விட நல்லா பேசுவான். ஆக ஏதோ ஒன்று நடக்குது, இறைவன் அருளால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது. அதை ஏன்னா இன்னைக்கு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸுக்கு இவ்வளவு கூட்டம், வாழ்க்கையில் எனக்கு ஃபஸ்ட்டு டைம் நான் உள்ளே வராமையே அந்த எட்டி எட்டி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கான ஆளானது ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எனக்கு எந்திரிச்சு அதில் வேணா என் தம்பி படம் தான் நான் இங்கேருந்து சந்திலிருந்தே பார்த்துக்கினேன். ரெண்டு அப்படியே ஒரு ஹாஃப் ஸ்க்ரீனில் தான் பார்த்து முடிஞ்சது எனக்கு. அந்த ஹாஃப் ஸ்க்ரீனுக்கு இந்த ஹவுஸ்ஃபுல் தேட்டரை வந்து டபுள் ஹவுஸ்ஃபுல் இன்னைக்கு 350 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதே உனக்கு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா உன்னை நேசிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீ சொல்லியிருக்கிற கருத்து வந்து அந்த பாரதியும் அம்பேத்கரும் என்ன சொன்னாங்க, என்ன நினைச்சாங்க, அந்த கருத்தை தான் நீ சொல்லியிருக்க. இது தொன்று தொட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம சின்ன வயசுலேருந்து சாதிகள் இல்லை அடி பாப்பான்னு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். எக்ஸாமில் எழுதிடுவோம், அந்த கவிதைக்கு மார்க் வாங்கிடுவோம். பாரதியார் இதுக்காக தான் எழுதிக்கிறாருன்னு நினச்சிருக்காங்க. மற்ற அதை மீறி யாருமே திங்க் பண்ணல. இதுதான் உண்மை. எந்த ஒரு நல்ல விஷயமுமே நாம் படிப்பதற்காக, அப்புறம் ரெண்டாவது பார்த்தா அடுத்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்காக, மீதி அதை கடைப்பிடிக்கவோ அதை நம் வாழ்க்கையில் எடுத்து அதை செயல்படுத்தவோ அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை. ஏன்னா அடுத்த கட்ட நமக்கு போராட்டம் நம்ம துரத்திட்டு இருக்கு, நம்ம போராட்டத்தை துரத்திட்டு இருப்போம். நடுவில் நம்ம கொஞ்சம் கேப்பு கிடைக்கிது பாருங்க, அப்போ தான் சமுதாயத்தை பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இந்த கேப்பு கிடைக்கிறப்ப அரசியலுக்கு வர்றவங்க, கேப்பு கிடைக்கிறப்ப சமுதாயத்தை பற்றி திங்க் பண்ணுறவங்க இந்த நாட்டில் நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி கேப்பு கிடைக்கிறப்போ சினிமாவில் நல்ல விஷயத்த சொல்கிற ஆளாக நீ மாறிடக்கூடாது.
இல்லை சார், நான் ஃபஸ்ட்டு படம் இல்லை.
உன்னுடைய முதல் படத்தை அதான் சொல்ல வர, உன்னுடைய முதல் படத்திலிருந்து எல்லா படத்திலும் ஒரு தெளிவான ஒரு கருத்தை நீ முன்வைத்து நீ எடுக்கிற உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுகிறேன். அது கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், ஆனால் அதுக்கு உன்னோட தோள் நிற்கிற நீ சொன்னிய உன்னுடைய நண்பர்கள், தயாரிப்பு, இணை தயாரிப்பு, அவங்க எவ்வளவெல்லாம் உனக்கு உதவி செய்தாங்கன்னு, அந்த மாதிரி உதவி உனக்கு தொடர்ந்து கிடைக்கட்டும். நீ வந்து வெற்றிகரமான ஒரு எல்லையை தொட வேண்டும். இந்த படம் யாருக்காக ஓடுதோ இல்லையோ, என்னுடைய அன்பு தம்பி ஏஎல் ராஜாவுக்காக நிச்சயமாக இது ஓடும். அதை நீ கூட சொல்லலைன்னு நினைக்கிறேன். என்னுடைய நண்பர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகை நண்பர்கள், எங்கள் அண்ணன்மார்கள், தம்பிக, நான் நேசிக்கிற அனைவருக்கும் உனது சார்பாக நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த படம் சூரியனும் சூரியகாந்தியும் என்கிற அருமையான டைட்டில், இது அழகான டைட்டில்.